ஏய், ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு.
ஏய், ஸ்டேஷனுக்கெல்லாம் வந்தாச்சு. ஆனால் வரேன்னு சொன்ன ஃபரீது பொண்டாட்டியை காணோம் இன்னும்.
அவங்க ஆன் the வே.
பேசிட்டியா ஆல்ரெடி?
ஆ, ஃபோன் பண்ணாங்க, பேச இல்லை நான் ஆமாம், ஃபோன் பண்ணாங்க.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
நான் ஃபோன் பண்ணாங்க பேசுனியா? வரட்டும் பாப்போம். ட்ரைனிங் காணா, வரேன்னு சொன்ன ரேஷ்மாவையும் காணோம்.
ஒரே குஷி தான்.
வரேன் குஷிதான்.
பல நாள் கனவு நினைவாயிடுச்சு.
பல நாள் பிரார்த்தனை நிறைவாக போகுது. பார்ப்போம், காத்திருப்போம். நல்ல கிளிப்பாக ஷூட் பண்ணுறதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஓகே, வரல, இனிமேல் தான் வரும்.
இன்னும் ட்ரெயின் வரல, இனிமேல் தான் வரும். இன்னும் 5 நிமிஷம்.
5 நிமிஷம்.
இதான் எங்கள் Trichy train.
Trichy train lady, Trichy railway station.
Railway station.
Sorry your honour.
Hi Reshu, finally Karthik கல்யாணத்துக்கு விஷ் பண்ணுங்க. அப்போ நீங்களுமா? ஓகே, ட்ரெயின் வந்துருச்சு.
இவன் இங்கே பறன் மேலே குரங்கு மாதிரி உட்காந்துக்கிட்டான்.
ஒரு வழியா துண்டு போட்டு சீட்டு பிடிச்சாச்சு. துண்டு இல்லை, போர்வையே போட்டிருக்காங்க.
நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சுட்டாங்களே.
நல்ல வேலை, நன்றி IRCTC. சோலி முடிச்சு.
நான் இந்த மேலே, அவன் அந்த மேலே.
சாப்பிட்டாச்சா?
Good morning.
Good morning. என்ன சாப்பிட்டீங்க?
2 இட்லி,
பூரி பாஜி.
பூரியில் என்ன ஆயில் ஐட்டம் காலையில் நல்லா இருக்காது.
ஆயில் ஐட்டம் சாப்பிட்றது இல்லை. எண்ணெய் ஊற்றாத இட்லி சாப்பிட்டேன், தண்ணி ஊற்றி சுட்டு வடை சாப்பிட்டேன். அப்படி தானே?
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்லை
பூரி நல்லா இருக்காதுல்ல, அதனால சாப்பிடல.
ஆ, நீ செய்யலடா செல்லம். ஆம்பளைங்க தான் சமைக்கிறாங்க கேட்ரிங்கில். நான் கேட்டுட்டேன், நீ சமைக்கலையா?
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
இப்போ எங்கே வந்திருக்கோம்?
இப்போ நம்ம ஊத்துக்குழி இல்லையா, திருப்பூர்.
திருப்பூர்.
திருப்பூர்னு நினைக்கிறேன்.
அடுத்தது பிள்ளைமேடு, அடுத்தது கோயம்புத்தூர்.
பிள்ளைமேடு இல்லை, எது அது பேர் பீளமேடு. பிள்ளைமேடு இல்லை,
PILAMEDU சொல்லுங்க.
அப்படி கிடையாது, பீளமேடு.
எனக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. பூவை பூண்டுன்னு சொல்லலாம், புய்பம்டுன்னு சொல்லலாம்.
பிள்ளைமேடு.
எஸ்,
என்னடா ஆச்சு, பறக்க பார்த்துட்டு இருக்க? இது இங்கே நின்றுட்டு இருக்கிறது உருப்பூர்,
இது பேர் இருப்பூர், இரும்பூர், இரும்பூர், எறும்பூர், எறும்பூர்.
இருப்பூர், இரும்பூர்.
ஆனால் நல்லாதான் இருக்கு.
அதனால சோகத்தில் காத்து கொண்டிருக்கிறாயா? ஏய், நான் பார்த்துட்டேன்.
நீ மட்டும் தானே பார்த்த.
இவன் வந்து இவன் இந்தியால கூட திறந்தது இல்ல.
இரு ரெண்டுமே தப்புடி. இருகூர்டி அது.
இருகுர்.
இருகுர் இருகுர்.
இருகுர். இருகுர்.
இவன் பைத்தியமா இல்ல தெளிவா இருக்கிறானே கண்டுபிடிக்க முடியலையே.
ஏய் பாப்பா, கோயம்புத்தூர் ரீச் ஆயிட்டோம்.
அதாப்பா. அது தெரியும்.
எப்படி தெரியும் உனக்கு?
சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
இத்ரியா புத்ரியா காந்தி ஜே.
என்னது காந்தி ஜெயந்தியா?
அது பேர் என்ன?
யா.
இத்ரு இதுக்கு அது ஏதோ புத்ரியா புத்ரியா காந்தி ஜே.
எத்திரியா புத்திரியா காந்திஜி அதுல சொன்னாங்களா கோயம்புத்தூர்னு?
கானிகா கிக்கிடி வாலி.
யாத்திரியா கிருத்தியா காந்திஜிக்கு எத்திரியா கிருத்தியா காந்திஜி.
பாத்ரியா புத்ரியா காந்திஜி.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
ஏய், இவங்களும் நம்மள மாதிரி ட்ரெயின் நிறுத்திருப்பாங்க போல. ஏய், ட்ரெயின் பொம்மடி. நம்ம ஊர்ல திருச்சியில இருக்குல்ல, அதே மாதிரி ட்ரெயின் பொம்மை.
சென்னையில இதோட பல பணங்க இருக்கு.
சென்னையில இருக்கா? சென்னையில நான் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி ரோட்ல.
நீ பார்க்கல.
எதையாவது சொல்லு.
இருக்க. என்னது இது?
இதெல்லாம் எங்களை மாதிரி குட்டி குட்டி ஊர்ல தான் இருக்கு, பெரிய பெரிய ஊர்ல இருக்காது.
இருக்க.
இல்ல.
இருக்க.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
ஏன் பாப்பா காருன்னு நினைச்சா இவ்வளவு பெரிய வேனா இருக்கு? எப்படி?
எனக்கு புரியல. நம்மளே ஒரு 3 பேர் நினைச்சுக்கிட்டாங்க போல.
நம்ம கொஞ்சம் புஷ்டிகா இருக்க போய் இப்படி நினைச்சிட்டாங்க. சரி, தவறு இல்லை. ரேஷோ ஃபரீதங்க, ஃபரீதை பார்த்தோன்னே அடிப்பீங்களா என்ன பண்ணுவீங்க? பார்க்கத்தாலே போறேன் அந்த பாச வளைய. நீயும் பாச மலைய பொழிவியா?
கூட தானே இருக்க.
விளக்கமாறு வீட்லயே இருக்குங்கிறதுக்காக அதை அசிங்கப்படுத்தக்கூடாது. அதுவும் கூட்டம் யூஸ் பண்றோம்ல நம்ம.
நானும் பாசமலையை காட்டுறேன். என்ன?
நீ பாசமலை வேணாம் வேணாம், அவன் பாசம் ரொம்ப மோசம். வேணாம் வேணாம் வேணாம், உன் பாசம் வேணாம்.
நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
ஸோ இங்கதான் ரூம் போட்டிருக்காங்க.
கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு
ஆனா கொஞ்சம் ஊருக்கு ஒதுக்குப்புறமா போட்ட மாதிரி இருக்கு. என்ன பாப்பா?
என்னம்மா?
ஊருக்கு ஒதுக்குப்புறமா போட்டிருக்காரு போல, கிரௌட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக.
ஏடா பாய்.
ஏய் நீயா?
2 நாள் முன்னாடி தான் பார்த்தோம்.
ஏய், இதான் உங்க அன்பு மலையா?
ஹாய் திவ்யா.
நீ இல்லாம நல்லா இருந்தேன்டா, இப்ப திரும்ப வந்துட்டல்ல என் வாழ்க்கையில.
அட சும்மா இரேண்டா.
யாரோட மைண்ட் வாய்ஸ் இது?
இல்ல, அது நான் சும்மா சொன்னேன். போடுங்க நம்ம ஸ்லிப்பர். அப்ப இது வெயிட்டிங் ஹாலா?
இது வந்து மெயின் ரிசப்ஷன்.
உன் மாமனார் மாமியார் வரா இருக்குங்கய்யா, போய் என்னய்யா நீ இப்படி பண்ற நீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, வாங்க வாங்க.
நம்ம ஒன்னாதான் வந்தோம். தண்ணி ப்ரோ.
நம்ம ஊரா?
ஹாய்.
நம்ம ஊரா?
நம்ம ஊர் வீடியோ இது. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, வணக்கம் சொல்லு.
உங்களுக்கு என்ன சிம்பிள்?
எங்களுது ஹார்ட் சிம்பிள். வாவ், இவர் வீடியோக்கு ஏத்த மாதிரி சிம்பிள் போடுறாரா?
ஆமா.
நைஸ் பாய்.
வணக்கம். கோயம்புத்தூர்.
வணக்கம் கோயம்புத்தூர். எங்க போறோம்?
எங்க போறோம்? துணி எடுக்க தான் போறோம்.
துணி. ஆனா துபாயில இருந்து கோயம்புத்தூர் வந்து துணி எடுக்கிறவங்க நம்மளா தான் இருப்போம்.
இந்த கார்த்தி டிக்கெட் போட்டு கொடுக்கல, துணி எடுத்து கொடுக்கல, கல்யாணத்துக்கு மட்டும் வரணும் வரணும்.
ஆமா, குமரல் நினைக்கிறேன். ஒவ்வொரு வீடியோவா இதான் சொல்லிருக்காரா?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
எல்லா வீடியோலயும் ரெஜிஸ்டர் பண்றோம்.
எல்லார் வீடியோலயும் ரெஜிஸ்டர் பண்றது.
ஏங்க அவர் சொன்னாருங்க, மோனி கல்யாணத்துலயே கேட்டேன். என்ன சொன்னாரு? நீ என் கல்யாணத்துக்கு வாங்க, என் கல்யாணத்துக்கு வாங்க, எல்லாம் பண்றேன்னாரு.
அதிகபட்சமான டைம் இருக்க காரணத்தால் நாங்க இந்த வண்டி அனுப்ப சொல்றாரு மிஸ்டர் கார்த்திக்.
அதுக்கு இந்த மாதிரி வண்டி அனுப்பிருக்கலாமே, நல்லா ஏறிக்கிட்டு விருட்டு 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 விருட்டுன்னு வந்திருக்கலாம்.
இந்த வண்டி அனுப்பிச்சு தரணி ப்ரோவை பிக் பண்ண சொல்றாரு, பாத்துக்கோ. அதிகபட்சமா நேரம் இருக்கு.
ஆக்சுவலா இந்த
யோ, நீ பேச முடியா?
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
ஏங்க நான் வேற எதுவும் பேச ஆரம்பிச்சிட்டேங்க. இல்ல இல்ல
என்ன சொன்ன?
இல்ல ஒரே பொண்ணுங்களா வருது.
கொஞ்சம்
இப்படி தெரிஞ்சிருந்தா நல்ல ட்ரெஸ் போட்டு வந்திருப்பேனே.
என் ட்ரெஸ் நல்லா தான் இருக்கு, போங்க.
நல்லா இருக்காருண்ணா.
அப்படியே குனிஞ்ச தலை திமிராம போகணும்.
குடிஞ்ச தலை நிமிராம போடுறதுக்கு நானா சமஞ்ச பண்ணா.
ஆக்சுவலாக என் லைஃப்ல கேட்ட ஒன் ஆஃப் the bad ஜோக்ஸ்ல இது ஒன்று சார்.
ஷூ அப்படியே ஆஃபீஸ்க்கும் போடுற மாதிரி போட்டு வாங்கிப்போம்.
அது எப்படி பார்ட்டிக்கு வாங்குற ஷூ ஆபீஸ்க்கும் போடுற மாதிரி வாங்குறது எனக்கு தெரியல, கொஞ்சம் சொல்லு.
இல்லை, இது ஒரு வாட்டி போட்டேன்னா வேஸ்டா.
அதாவது வருஷத்துக்கு ஒரு ஷூ வாங்குடா, அது ஆபீஸ்க்கும் போட்டுக்கோ பார்ட்டிக்கும் போட்டுக்கோங்கிறா.
ஜிம்முக்கு ஒரு ஷூ வாங்குவோம்.
ஜிம் ஷூ.
ஆனா அது வெளியே போட்டு சுத்தம் இல்ல, அந்த மாதிரி தான்.
ஆமா அதே மாதிரியா?
1:3 ஆவாங்க.
அப்பெல்லாம் வாங்க முடியாது.
அப்படியா? சரி பாரு.
ஃபைனலா கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ ஸ்டூடியோ இங்கே தான் நம்ம வாங்க போறோமா?
ஆமா,
அவ்வளவுதான், வந்துருவானுங்க தெரியும்ல.
இல்லை இல்லை, நல்லா தான் இருக்கும். அப்படி இல்லை, நம்ம ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி சொன்னேங்க நான். ஓகே ஸ்டூடியோ. ஏமாப்பா இருக்கிற 10 ஷூவும் நல்லா இருந்தா என்ன பாப்பா பண்றது?
ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று போட்டுக்கோ.
ஒரு நாளைக்கு ஒன்றுண்ணா ஷூவில் மட்டும்தான் அந்த ஆப்ஷன் இருக்கா?
ஆமாம், வெறும் 43 ருபீஸ் தானே. ஓ,
செருப்பு பிஞ்சிரும்.
ருபீஸ் இல்லையா?
40 ருபீஸ் இல்லடி, 40 சைஸ் 600 ரூபா.
500.
இந்த ஷூ நல்லா இருக்கு.
ஒயிட்டு.
அழுக்காயிரும்னா
இந்த கல்யாணத்துக்கு மட்டும் தான் நீ போட்டுப்ப, அதுக்கப்புறம் வாய்ப்பில்லை ராஜா.
வேற எதுக்கு போட முடியாது. பத்தியா என் பொண்டாட்டி அதான் சொல்றா, அழுக்காயிருவாடா துவைச்சு துவைச்சு போட முடியாதுன்னு.
உங்களுக்கு துவைக்க முடியாது. நீ தானே துவைக்கிற.
நான் தான் துவைக்கிறேன்.
ஆத்து வெள்ளம் காத்திருக்கு, அழுக்கு துணி நிறைஞ்சிருக்கு.
ஒண்ணு வாங்கி வச்சுக்கோடா.
ஒன்னு அதான் நானும் பாக்குறேன். இது ஒன்று வாங்கிடும்.
ஆ சரி. ஆ,
அப்பா நைட்டி போய் சுடிதார் போய் கவுனா?
இது கவுன் இல்லாமா?
Wow wonderful. Okay, ஏ ட்ரெஸ் மட்டும் பாருங்க பிரதீப், இல்லைன்னா போட்டு விட்றேன் ஜெய் ஸ்ட்ரீட்டை.
என்ன வாங்குவியா இல்லை ஊரை சுற்றி பார்த்துட்டு கிளம்பிடுவியா? இவர் இந்த மாதிரிலாம் எடு, நல்லா இருக்குல்ல?
இல்ல வாங்க, நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு.
வாங்கலவா?
இந்த மாதிரிலாம் எடு எடு.
எடுக்கவா? உன் பர்மிஷன் கேட்கலாம் தான் நான் வந்துட்டே இருந்தேன்.
சும்மா நாடகம் ஃபுல் கண்ட்ரோல் ஆக வச்சுக்கிட்டு பர்மிஷன் வேற நானாமா.
இல்ல பதிவு எல்லாம் இல்ல, போய் சொல்றான்.
This is an unwanted statement irrelevant to the current situation.
Full control.
so வேட்டைகள் ஆரம்பம். இறங்கிட்டா எடுக்கிறதுக்கு இன்னொரு சாலிடாக 1 hour ஆகும் கைஸ்.
1 hour later.
Dress எடுக்க வந்தது எனக்கு.
ஆ
இது என்ன கையில் வச்சிருக்கோம்?
நீ
ஒன்று எடுத்து வச்சிடலாம்.
ஆனா எங்கிருந்தியா வருவ? எனக்கு சத்தியமா
ஏங்க போட்டு பார்க்கணுங்க, போட்டு பார்க்காம எப்படிங்க எடுத்துட்டு போறது?
இது செலக்ட் பண்ணது எல்லாமே. இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் போட்டு வச்சது, இப்போ அதை திரும்பி போட்டு பார்க்க போறீங்க.
ஆ
சரி, அப்புறம் எப்படிங்க எடுத்தீங்க?
போயிடுச்சுண்ணா.
ஒளிச்சாதான் வேற யாராவது எடுத்துட்டு போயிடும். நீ மோசமானவையா.
அதான் வர்கீஸ்.
Back to point. இது எதுக்கு எடுத்த?
இது வந்து நீங்க ட்ரையல் ரூமுக்கு போகும்போது எங்க கண் பார்வைக்கு நாங்க போனோம்.
அந்த கேப்ல நீ ட்ரையல் பார்த்துருக்க.
ஆமா, ட்ரையல் பார்க்கல இப்ப.
நான் அவன் நம்பி ஒரு சாப்பாடு கடைக்கு கூட்டு போக முடியாது, ட்ரெஸ்ஸு கடைக்கு கூட்டு போக முடியாது, எல்லாத்துலேயும் இப்படி ட்ரையல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நான் எங்கே போகிறது?
அப்ப இதெல்லாம் என் கண்ணுக்கு தெரியாத மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போங்க.
கண்ணை கட்டி தான் கூட்டு போனேன். இந்த குழந்தைங்களுக்கு பொம்மை கடையிலலாம் கட்டி கூட்டு போ.
ஒரு செப்பல் வாங்கி தாயேன்.
சப்பலா
ம்
இது இப்போதாண்டி வாங்குச்சு.
இல்லை 2 வருஷம் ஆயிடுச்சு.
வா பாப்போம் வா. நான் செருப்பு செக்ஷனில் இருக்கேன் கைஸ்.
எல்லாரும் கடை
அடிச்சு அடிச்சு கிழிஞ்சிருச்சான். புதுசு வாங்கிட்டு வரேன். போவோமா?
உனக்கு வெக்கமா இல்ல?
ஏன் இந்த செருப்பை சூஸ் பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சப்பையா இருந்தா தான் நல்லா இருக்கும்.
அடிக்க வசமாக இருக்கும். ஹீல்ஸ் இருந்தால் பிடிச்சி அடிக்க முடியாது.
ஹீல்ஸ்லாம் உனக்கு வீங்கிடும். அது தழும்பு வெளியே தெரியக்கூடாதுல்ல.
உள்காயமாக ஊமை குத்தா குத்தணும்னு நினைக்கிற.
தாங்கும்.
தாங்கும்.
நீங்க எப்படின்னே தாங்குனீங்க? டேய், எல்லாம் பழகிருச்சுடா.
எங்கே வந்தாலும்
என்னாச்சு? எங்க வந்தாலும்
இப்படி பில் அடிப்பது நியாயமல்ல. ஒரே ஒரு ஷர்ட் எடுக்கலான்னு வந்துட்டு ஒரு ஷூ, ஒரு ஷர்ட்டு, ஒரு கவுனு, சாக்ஸு, பத்தாத்ததுக்கு அவருக்கு ஜிமிக்கி கம்மல் வேற வாங்கியிருக்கா.
இப்ப அவனே சொன்னா கவுனு கம்மல் மட்டும்தான் எந்த மீதி சொன்ன ஐட்டம்ஸ்லாம் உந்து.
என்ன சொன்னா? எனக்கு தாண்டி வாங்கவே வந்துச்சு. நீ வாய் பார்க்க வந்தவளுக்கு எதுக்குடி ட்ரெஸ்ஸு? ஆளு மண்டையும் பாரு.
இது என்னடா குத்தம், இது என்னடா குத்தம்? நீ மட்டும் 4-5 எடுப்பியா? நான் ஒன்று எடுத்தா உனக்கு இதா?
ஆமா வலிக்குது.
என்ன சந்தோஷமா மனநிறைவா திருப்தியா பே பண்ணிட்டுல?
பே பண்ணும்போது அவ்வளோ திருப்தி இல்லை. சரி இவ்வளோ வாங்கிட்டாமே உழைக்கும் உழைக்கும்.
எனக்கு இந்த ட்ரெஸ் எனக்கு 3 வருஷமா அது உழைக்கும்ல. பிரார்த்தனையோட
பிரார்த்தனை பண்ணிரு, உழைக்கும்
சி மூஞ்சில ஒரு தேஜஸ் சந்தோஷம் இல்லை,
உழைக்கும்.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
வா
அழுகாச்சி மூஞ்சி. இப்போ எங்க போற? பசிக்கு
பசிக்கு சாப்பிடணும். அவனும் வரட்டும்.
பானிபூரி வாங்கி தரியா?
பானிபூரி எல்லாம் கிடையாது, அடி பிச்சு போடும் பிச்சு. நம்ம கூட வந்தவர் எங்கடா இன்னும் செலக்ட் பண்ணிட்டு இருக்கிறாரா?
Sir big fan sir,
Hey thank you man, thanks for the support.
நல்லா வீடியோ பண்றீங்க.
இப்படியே லெவலுக்கு லெவலே காசு கொடுத்து ஃபேன்ஸ் கிரியேட் பண்ணிக்கிறோம். ஸோ பர்ச்சேஸ் முடிச்சுட்டு எங்கே வந்திருக்கோம்?
அங்க அங்கண்ணன் கோவை பிரியாணி.
கோவை எங்கண்ணன் பிரியாணி.
கோவை அங்கண்ணன் பிரியாணி.
வாங்க பிரேன் சாப்பிடுவோம்.
ஸோ ஒரு வழியா சாப்பாட்டுக்கு வந்தாச்சு. பிரியாணியா?
இந்த கதவு திறக்கும் போது நல்லா வாசனையா இருந்துச்சு.
வாசனை வந்துச்சுல. என்ன தெரிகிறது? என்ன தெரிகிறது?
கிறிஸ்பி.
கிறிஸ்பி என்னது?
வரமாட்டேங்குதுங்க வாயில.
என்னது கிறிஸ்பி ஆனி
இந்த ஆளை வச்சுட்டு அது சொல்லாத.
அப்படி என்னங்க சொன்னீங்க?
உங்களுக்கா தானே கேட்டுச்சு.
இன்னொரு தடவை கேளு, இன்னொரு தடவை சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ, பிரான்.
ஏன் ஏன் சிரிக்கிற?
புரிஞ்சிருச்சு.
என்னாச்சு?
புரிஞ்சா பெஸ்ட் தான். அதுதான்.
பிரியாணி அது.
இதுல 1/2 வாங்க, இதுல 1/2.
இருங்க இருங்க இருங்க,
இங்க கொட்டுங்க.
அடிங்க அடிங்க.
யோ நீ அடி.
மனத்து கிடக்கா.